துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த Kumaran அடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்கச் சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் முருகா வருக வருக. நேசக்குரமுக நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சருதியில் வருக. ரகண பவச ரர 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 கண பவச ரி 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹனப வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிரியும் சவ்வும் கிளரொளியையும் இளைவெற்றென்முன் நித்தமும் ஒளிரும் Shanmugar நீயும் தனியொளியவும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடு நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனை மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்தினம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொகமொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ரர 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 ரி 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 டுடு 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 டு டகு டகு டிகு டிகு டங்கு டெங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனை ஆளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் மரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதி என்றெண்ணும் எந்தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடிவுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க திசெவி இரண்டும் வேளவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க தேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவள் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க தேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோர் வளம்பெற காக்க இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகே அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை வழங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நானாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்டக்குதத்தை வல்வேல் காக்க, பனைத்துடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பெண்ணவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவிக் கமலம் நல்வேல் காக்க, பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வச்சிரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் குடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனைக் கண்டால் அலறிக் கலங்கிட, இரிசு காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கடபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் தண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் அணையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் போதும் வஞ்சனமும் ஒருவழி போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் என்னை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெகுண்டது ஓட எலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் எனை தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும்
வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம்
சூளை சயங்குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி பக்கப்பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பரு அறை யாப்பும் எல்லா பிணியும் என்றனைக் கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய்.
குடல்விப்பிருதி
ஈரேழு உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவணபவனே செயலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மரகதா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா வழிய Palani பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேளா செந்தின் மாமலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாதிருக்க யானுனை பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன் பெற்றவன் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்து அருள் செய்.
என்
Kandhar சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் ஆளும் ஆச்சாரத்துடன் அங்கந்துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கிலும் வசமாய் திசை மன்னர் என்மர் செயலது அருள்வர். மற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமத நினவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வார். கந்தர் கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடிபொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால்
விழியார் இருபத்தேழுவர் குவந்த முதலித்த
குருபரன் Palani குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேளவா போற்றி தேவர்கள் சேனாபதியை போற்றி குரமகள் மணமகிழ் கோவையை போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலையை போற்றி உயர்கிற கணக்கு சமைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோம்.
சரணம் சரணம் சண்முகா சரணம்.